என்கவுண்டர் எந்த மாநிலத்துல நிறைய நடக்கும்?
யூபில.
மாட்டிறைச்சி சாப்பிட்றீங்களா, அப்ப எங்களுக்கு எதிரானவர் நீங்கிற செய்தி எங்க அதிகமா படிப்போம்?
இதுவும் யூபி மாப்பில தான் நிறைய நடக்கும்.
இதெல்லாம் வேற ஒரு மாநிலத்துல நடந்துகிட்டு இருக்கு.
ம்.
என்ன ஏதுங்கிறத ஷோக்குள்ள போய் டீட்டெயிலாக வந்து பேசிடலாம். Welcome to the imperfect show. நான் உங்கள் நண்பன் சிபி சக்கரவர்த்தி.
நான் உங்கள் வருண்.
ஓகே, ஷோக்குள்ள போயிடலாம். Welcome to the imperfect show. Kovai Thudiyalur பக்கத்துல அசோகபுரம் இருக்கு. அங்க அரசு மேல்நிலை பள்ளி இருக்கு. அங்க படிக்கிற ஒரு மாணவி ஏழாம் வகுப்பு படிக்கிறாங்க. இவங்க இஸ்லாமிய மாணவி. இவங்க நேற்று கோவை முதன்மை கல்வி அலுவலர்கிட்ட ஒரு புகார் ஒன்று கொடுத்துருக்காங்க. என்னை டார்கெட் பண்ணி பள்ளி ஆசிரியர் அபிநயாவும் பள்ளி முதல்வரும் ராஜேஸ்வரியும் என்னை டார்கெட் பண்ணி படிக்க விடாம பண்றாங்க, மத ரீதியா துன்புறுத்துறாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயத்த குறிப்பிட்டிருந்தாங்க. என்னன்னு விசாரிச்சு பார்த்தா பள்ளி ஆசிரியர் அபிநயா தொடர்ந்து இந்த மாணவிக்கு டார்ச்சர் கொடுத்துட்டே இருந்திருக்காங்க. அதனால பிரின்சிபல்கிட்ட போய் புகார் கொடுத்துருக்காங்க அந்த மாணவி. உடனே அபிநயா வந்து பிரின்சிபல்கிட்டே போய் நீ வந்து சொல்லுவியா, நீ என்ன பண்ற, உங்க அப்பா என்ன பண்றாங்கிற கேள்வி கேட்டிருக்காங்க. எங்க அப்பா மாட்டிறைச்சி கடை நடத்திட்டு இருக்காருன்னு சொன்ன உடனே அபிநயா வந்து, ஓ மாட்டிறைச்சி சாப்பிட்றதுனாலதான் உனக்கு அவ்வளவு திமிரு இருக்கு, வந்து என்னுடைய காலனியை சுத்தம் பண்ணுன்னு சொல்லிட்டு அபிநயா சொன்னதாக அந்த புகார் கடிதத்துல அந்த மாணவி வந்து குறிப்பிட்டிருக்காங்க.
ம்ஹும். இதெல்லாம் வந்து நம்ம சொன்ன மாதிரி யூபியில தான் இந்த மாதிரி தொடர்ச்சியா நடந்துட்டு இருந்தது. இப்போ இங்க தமிழ்நாட்டிலையும் இந்த மாதிரியான ஒரு மத ரீதியான விஷயம் நடந்திருக்கு.
ஆமா, இப்ப வந்து காவல் நிலையத்திலும் வழக்கு பதிவு வந்து செய்யப்பட்டிருக்கு. முதன்மை கல்வி அலுவலர் விசாரிக்க போறதா சொல்றாங்க. இதெல்லாம் நம்ம இங்க கேள்விப்படாத ஒரு செய்திகள் தான்.
ஆமா, இங்க பிஜேபியை எதிர்க்கிற கட்சிகள்லாம் என்ன சொல்றாங்கன்னா, ஏற்கனவே கோவையில சில இந்துத்துவ அமைப்புகள் பல பிரச்சனைகளை பண்ணிட்டு இருக்காங்க, அவங்களோட அந்த பாதிப்பு தான் அங்க ஏற்பட்டிருக்குங்கிற மாதிரி சொல்றாங்க. ஏன்னா இங்க கோவைக்கு வந்து யூபி முதல்வர் யோகி ஆதித்யநாத் ஒரு நாள் தான் வந்தாரு.
ம்.
வந்த அன்னைக்கே அங்க பல கலவரங்கள் மாதிரி தான் போயிட்டு இருந்தது.
ம்.
இஸ்லாமிய கடைகள்லாம் அடைங்கன்னு சொல்லிட்டு பிரச்சனையெல்லாம் பண்ணாங்க. அந்த டைம்லயே ஒரு ச-, ஒரு மாதிரி சர்ச்சையெல்லாம் ஏற்பட்டுச்சு.
ம்.
இப்ப இந்த மாதிரி ஒரு விஷயம் வேற நடந்திருக்கு. அதே மாதிரி யூபியில வந்து நிறைய என்கவுண்டர்கள் நடந்திருக்குன்னு நம்மளே செய்திகள்லாம் சொல்லுவோம். இப்ப சமீப காலமா தமிழ்நாட்டிலையும் வந்து அது நிறைய நடந்துகிட்டு இருக்கு. அஹ் இப்ப திருச்சி மாவட்டம் பனையக்குறிச்சியை சேர்ந்த கொம்பன் ஜெகதீசன் அப்படிங்கிற கொம்பன் ஜெகன் இவரை கூப்பிடுறாங்க. இவர் ஒரு, அஹ், ரவுடி. அந்த ஏரியால நிறைய வந்து க-, கூலிப்படையை வந்து அனுப்புறது இந்த மாதிரியான வேலைகள் பார்த்துட்டு இருக்காரு அப்படின்னு சொல்றாங்க. இவர் மேல கொலை, கொலை முயற்சி உட்பட ஒரு அணி-, ஐம்பது வழக்குகள் க-, திருச்சி மதுரையிலலாம் இருக்கதா வந்து சொல்றாங்க. அஹ் இவர் இப்ப சில நாட்களுக்கு முன்பு பிறந்த நாள் வந்து கொண்டாடி இருக்காரு. அந்த பிறந்த நாள் கொண்டாட்டத்துக்கு பல ஊர்கள்ல இருந்தும் ரவுடிகள்லாம் வந்ததா சொல்லப்படுது. வந்தப்ப வந்து கத்தி கம்பெல்லாம் வச்சு அந்த பிறந்தநாள் கொண்டாட்டம் நடந்ததுனால அதுல கொண்டாட்டத்துல கலந்துகிட்ட நிறைய பேரை வந்து கைது பண்ணியிருக்காங்க. அதுல இந்த கொம்பன் ஜெகனும் ஒருத்தவர்.
ம்.
அஹ் ஜாமீன்ல வந்து வெளியே வந்திருக்காரு. வெளியே வந்தவர் தலைமறைவா இருந்திருக்காரு. போலீஸ் வந்து திரும்ப தேட ஆரம்பிச்சிருக்காங்க, எங்க போனார் இவர் அப்படின்ட்டு. அப்போ வந்து சனமங்கலம் அப்படிங்கிற ஒரு பகுதி இருக்கு திருச்சி பெரம்பலூர் ஹைவேல.
ம்.
அந்த காட்டு பகுதிக்குள்ள இவர் பதுங்கி இருக்கதா தகவல் கிடைச்சதை வச்சு, அஹ், போலீஸ் டீம் வந்து அங்க போயிருக்காங்க.
ம்.
போன இடத்துல எஸ்ஐ வினோத்தை வந்து, அஹ், இந்த ஜெகன் வந்து தாக்குனதா சொல்றாங்க. அதனால வந்து அவரை சுட்டு பிடிச்சதா இப்போ காவல்துறை வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ என்கவுண்டர்ல அ கொம்பன் ஜெகன்கிற அந்த ரவுடி வந்து சுட்டு கொல்லப்பட்டிருக்காரு.
ம். இது தமிழ்நாட்டுல இந்த மாதிரி ஸ்கிரிப்ட் வருது. எத்தனாவது ஸ்கிரிப்ட்?
இது வந்து ஒரு ஏழு, எட்டு ஸ்கிரிப்ட் நம்மளே சொல்லியிருக்கோம்.
ம்.
ஸோ தொடர்ச்சியா அது நடந்துட்டு தான் இருக்குது.
எல்லா ஸ்கிரிப்டும் இதே ஸ்கிரிப்ட் தான். அந்த ரவுடி வந்து முதல்ல காவல்துறையை தாக்கிடுவாங்க.
ம்.
அதற்கு பிறகு பாதுகாப்பு காரணமாக அந்த ரவுடி வந்து சுற்றுவாங்க. அந்த ரவுடி வந்து இறந்து போயிடுவாரு.
ம்.
அந்த காவலர் வந்து மருத்துவமனையில வந்து படுத்திருப்பாரு.
ம்.
இங்க டிஐஜியோ இல்ல அந்த மாவட்ட எஸ்பியோ நேர்ல போய் ஆறுதல் சொல்லுவாங்க.
அதேதான்.
இதுதான் தமிழ்நாட்டுல வந்து நடந்துகிட்டு இருக்கு.
ம்.
ஆனா இங்க மரண தண்டனையே கூடாதுன்னு நம்ம வந்து சொல்லிட்டு இருக்க நேரத்துல ரவுடிகள் வந்து சுட்டுக் கொல்றதுங்கிறது ஒரு
ஆமா. ம்.
அபாயமான ஒரு போக்கு தான். ஆவின் நிறுவனம் அந்த பச்சை நிற பால் பாக்கெட்டுக்கு பால் ஊத்திட்டாங்க. நாற்பது வருடங்களாக அந்த பால் பாக்கெட்டை தான் மக்கள் பெருமளவுல வாங்கி பயன்படுத்திக்கிட்டு இருக்காங்க. இந்த இருபத்தஞ்சாம் தேதியோட அந்த பால் பாக்கெட் பச்சை நிறம் கிடைக்காது, அதுக்கு பதிலாக தான் ஊதா நிறம் வந்து கொண்டு வந்திருக்காங்க. அதுக்கு வந்து கடுமையான எதிர்ப்பு வந்து கிளம்புனது. அண்ணாமலையே பல கேள்விகள்லாம் எழுப்பியிருந்தாரு.
ம்.
ஒரு பர்சன்ட் கொழுப்பு ஆட்டையை போட்டாங்க, திருடிட்டாங்க திமுகவினர் அப்படின்னு குற்றச்சாட்டுலாம் வச்சிருந்தாரு. பால்வளத்துறை அமைச்சர் மனோ தங்கராஜ் கொதித்து போய் அறிக்கை வந்து வெளியிட்டிருக்காரு.
ம்ஹ்ம்.
என்ன சொல்லியிருக்காருன்னா, இப்ப பசுமாட்டிலேயே சராசரியா கொழுப்பு வந்து த்ரீ பாயிண்ட் ஃபைவ் பர்சன்ட் வந்து இருக்கும், சராசரியா இருக்கும். இப்ப அதுல வந்து ஃபோர் பாயிண்ட் ஃபைவ் பர்சன்ட் இருக்கு அந்த பச்சை நிற பால்ல.
சரி.
இப்ப வந்து டெலைட் பால்ல வந்து த்ரீ பாயிண்ட் ஃபைவ் பர்சன்ட் தான் நாங்க வந்து கொடுக்குறோம். மருத்துவர்கள் ஆலோசனை என்ன இருக்குன்னா கொழுப்பு கம்மியா எடுத்துக்கணும்னு வந்து இருக்கான்.
ஓ! ஓகே. ஆ.
அதே மாதிரி உடற்பயிற்சி செய்யறவங்க கொழுப்பு கம்மியா தான் வேணும்னு கேட்கறாங்களாம் பால் பாக்கெட்டு.
ஓ!
அதனால இது வியாபார நோக்கம் லாபம் நோக்கம் எங்களுக்கு கிடையாது, மக்கள் நலன் சார்ந்துதான் நாங்க அந்த ஒரு பர்சன்டை எடுத்துட்டு ஊதா நிற பால் பாக்கெட் நாங்க கொடுக்குறோம், இது மக்கள் கேட்டுக்கிட்டதாலதான் நாங்க கொடுக்குறோம் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காரு.
ம்ஹ்ம். பயங்கரமான உருட்டா இருக்கே. என்னதான் அவரு பால் மாரி கொதிச்சு பொங்குனாலும், அதுல ஒரு டேஸ்ட்டே இல்லாத மாரி இருக்கே அவர் சொல்ற விளக்கம். ஆ.
அதேதான் இதுல என்னன்னா, இப்ப இவங்க அவர் சொன்னதிலே பதில் இருக்கு.
ஆ. ஆ.
பசுமாடுல சராசரியா இருக்கு த்ரீ பாயிண்ட் ஃபைவ், அப்படியே வந்து கொடுத்துடலாம் ப்ராசஸ் பண்ணி மக்கள்கிட்ட.
ஆ.
இதே ஃபோர் பாயிண்ட் பர்சன்ட் கொழுப்பு வேணும்னா இங்க அதுக்கான அந்த இன்கிரீடியன்ஸ்லாம் கிடையாது, வேற மாநிலத்திலிருந்து வாங்கி தான் வெண்ணோ வெண்ணையோ நெய்யோ அதெல்லாம் வாங்கி தான் கலந்து ஒரு பர்சன்ட் அதிகம் பண்ணுவாங்களாம்.
ம். ஆ. ம்ஹ்ம்.
அதனால வந்து லாபம் குறையுது ஆவின் நிறுவனத்துக்குன்னு சொல்லிட்டு தான் அந்த மாதிரி செயல்படுத்துறாங்கன்னு சொல்லிட்டு பால் முகவர்களே வந்து சொல்றாங்க.
ம்.
ஆனா இவர் இப்படி ஒரு உருட்டு, மக்கள் எல்லாம் கேட்டிருக்காங்க, அதனாலதான் நாங்க கொடுக்குறோம்.
உருட்டு. இதுல ஒரு சில பாக்கெட்ல அரை லிட்டர் பாலே உள்ள இல்லங்கிற பிரச்சனை இருக்குது.
ஆமா
அ பக்கத்து கடையில வாங்குனா ஒரு ரூவா கூட விக்கிறாங்க. பூத்துல அதே விலை வித்தா கூட வெளியில வாங்குனா ஒரு ரூவா கூட விக்கிறாங்க எம்ஆர்பிய விட. அ.
ஆமா, ஒரு ரூபா ரெண்டு ரூபா அதிகமா விற்கிறாங்க. இதெல்லாம் அமைச்சர் எனக்கு தெரியவே மாட்டேங்குது. சரி, கொழுப்பு கம்மியா விற்கிறாங்க, கொழுப்பு கம்மியா இருந்தா மக்களுக்கு ஆரோக்கியம் அப்படின்னா அப்புறம் எதுக்கு ஆரஞ்சு நிற பால் பாக்கெட் விற்கிறீங்க? அதுல ஆறு பர்சன்ட் இருக்குப்பா கொழுப்பு.
இல்ல அது யாருக்காவது தேவைப்பட்டுச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அவங்க வாங்கிக்கலாம். கொழுப்பு அதிகமா தேவைப்படுதுங்கிறவங்களுக்கு. அ.
இல்ல ஆக்சுவலி இந்த பால் பாக்கெட் வாங்குறது நிறைய பாமர மக்கள், மிடில் கிளாஸ் ஃபேமிலி தான். அவங்களுக்கு வந்து நிறைய கொழுப்பு சத்து தேவை. அவங்க நிறைய காய்கறி விலை அதிகம், இந்த மாமிச விலையெல்லாம் ரொம்ப அதிகமா இருக்கிறதுனால பால்ல வாங்கி அந்த புரதச்சத்தை வந்து ஏத்துக்கிறாங்க உடம்புல.
ம்.
இப்ப இவரே முடிவு பண்ணி இவரே கம்மி பண்ணிட்டாரு அப்படின்னா அந்த மக்கள் எங்க போவாங்க சத்துக்கு?
ஆ. ஆமா. ஆனா வந்து இது வந்து ஏத்துக்க முடியாத விளக்கமா தான் இருக்குது.
ஆமா, அதுல எல்லா பால் பாக்கெட் என்ன சொல்றாருன்னா, மார்க்கெட் விலையோட நாங்க கம்மியா தான் கொடுக்குறோம், ஆரஞ்சு நிற பால் பாக்கெட்டு வெளி மார்க்கெட்ல பதினாலு ரூபா கம்மியா தான் கிடைக்குது ஆவின் நிறுவனத்துல அப்படிங்கிறாரு.
ம். ம்.
அப்படி பார்த்தா கவர்மெண்ட் பஸ்ல சென்னையில இருந்து திருச்சி போனா நூறு ரூபாய்க்குள்ள முடிஞ்சிடும். இதே பிரைவேட் பஸ்ல போனா ரெண்டாயிரம் வரைக்கும் டிக்கெட் வாங்குறாங்க.
ம். ம்.
அதுக்கு இது கம்பேர் பண்ண முடியுமா?
<laughs>
என்ன கம்பேரிசன் எதுன்னு தெரியவே இல்லை.
ஆமா. ஆனா வந்து அவரு வந்து கம்பேரிசன்லாம் பண்ணி சொல்லிக்கிட்டு இருக்காரு.
ம்.
அ இன்னொரு பிரச்சனை வந்து அந்த திமுகவுக்கு வந்து திருவண்ணாமலை மேல்மா கிராமத்துல அந்த சிப்காட்டை விரிவாக்கம் பண்ணியே ஆவோன்ட்டு விடாப்பிடியா இருக்காங்க. இதுல குண்டர் சட்டம்லாம் போட்டாங்க. அதுல வந்து அருள்ங்கிற நபர் மேல உள்ள அந்த குண்டர் சட்டம் மட்டும் இன்னும் நீக்கல.
ம்.
அவர் வந்து அவர் மேல உள்ளதை நீக்கணும்னு சொல்லி கூட இருக்கிற விசிகா, கம்யூனிஸ்ட், மனிதநேய மக்கள் கட்சி, தமிழக வாழ்வுரிமை கட்சிலாம் தொடர்ந்து சொல்லிட்டு இருக்காங்க.
ம்.
அது மட்டும் இல்லாம சிப்காட் விரிவாக்கம் வேணாங்கிறாங்க விவசாயிகள், அதை கைவிடணுங்கிறதும் கூட்டணி கட்சிகள் வந்து அஹ், வெளிப்படையாவே சொல்றாங்க. எதிர்கட்சிகளும் சொல்றாங்க, கூட இருக்கவங்களும் சொல்றாங்க. இருந்தாலும் வந்து அவங்க என்ன பண்ணிட்டு இருக்காங்கன்னா, அஹ், அங்க திருவண்ணாமலை அந்த கிராமத்துக்கு வந்து சில ஆட்களை கூட்டிட்டு போய், பக்கத்து ஊர்ல இருந்தெல்லாம் ஆட்களை சேர்த்து கூட்டிட்டு போய் ஐநூறு ரூபா தரோன்னு சொல்லி, அஹ், நீங்க வந்து சிப்காட் வேணும்னு போராடுங்கன்னு சொல்லி கூட்டு போயிருக்காங்க.
ம். ம்.
ஐநூறு ரூபா கொடுக்குறேன்னு சொன்னாங்க, அப்புறம் இரநூறுவா தரேன்னாங்க, எதுவுமே கொடுக்கல அப்படின்னு சொல்லி சொல்றத நம்ம வெறும் நிருபர்கள் வந்து வீடியோவே எடுத்திருக்கிறாங்க.
ம். ம்.
அஹ் இதை வந்து திமுக தான் பண்ணியிருக்காங்க, ஆளுங்கட்சியில இருந்து தான் கூப்பிட்டு வந்தாங்கன்னு அவங்க சொல்றாங்க.
ஆனா ஒரே ஒரு விஷயத்த மறந்துடக்கூடாது, திமுக ஆளும் அரசாங்கத்தை விவசாயிகள் வந்து ஆட்டி படைச்சாங்க, அவங்களுடைய நிர்பந்தத்துக்கு கீழே பணிய வச்சாங்க.
ம். ஆமா.
அதனால இங்க திமுக அரசு வந்து புரிஞ்சுக்கணும், நாங்க விவசாயிகளோட நண்பன், நான் டெல்டாக்காரன், விவசாயிகள் உணவு நான் துடிச்சு போவேன் அப்படின்லாம் சொல்லிக்கிட்டு சொல்லொன்றும் செயலொன்றுமா இருந்தா அது வெளிப்படையா தெரிஞ்சிரும்.
ம். இல்ல டெல்லி விவசாயிகள் ம். ஆமா, டெல்லி விவசாயிகள் போராட்டத்துக்கு இவருமே ஆதரவு தெரிவிச்சாரு.
ஆமா,
அஹ் இவங்க அதிமுக காலகட்டத்திலையும் இவர் ஆதரவு தெரிவிச்சாரு. அதுவும் அந்த அருள்ங்கிற நபரோட சேர்ந்து வந்து இவர் போராடி இருக்காரு.
ஆமாப்பா,
முதல்வர் ஸ்டாலின்ங்கிற புகைப்படங்கள்லாம் வேற இப்ப வந்துகிட்டு இருக்குது.
வந்துகிட்டு இருக்கு.
ம்.
ஆல்ரெடி அந்த குண்டர் சட்டத்துல கைதான உறவினர்கள்லாம் பேசுறப்ப இப்பதான் குழந்தை பிறந்திருக்கான் ஒருத்தருக்கு, ஒரு வாரம் கூட ஆகலையா, அவரை தூக்கி வந்து ஜெயில போட்டிருக்காங்க.
ம்.
ஒருத்தர் ஹார்ட் பேஷண்ட், நான் வீட்டுல இருந்தே வெளியே வரலையா, அவர் மேல வந்து கள்ளச்சாராயம் பாலியல் குற்றச்சாட்டு பிரிவுல உள்ள தூக்கி போட்டுருக்காங்க.
ம்.
இதெல்லாம் எப்படி ஏற்புடையதா இருக்கும்?
ஆமா.
ஆனா அருள் மீது வழக்கு வாபஸ் வாங்கணுன்றதான் எல்லாருமே வந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க.
ம். ம்.
ஆஹ் இன்னொரு பக்கம் என்னன்னா துரைமுருகன், துரைமுருகன் மேல பல குற்றச்சாட்டுகள் எல்லாமே இருக்கு.
ம். ம்.
முக்கியமா இப்ப குடியாத்தம் அந்த குமரன் இருக்காருல்ல, நேத்தே நம்ம சொல்லியிருந்தோம், அவர் துணை கொள்கை பரப்பு செயலாளரா வந்து இருந்தாரு.
ஆமா. ஆ.
கட்சியை விட்டு தற்காலிகமா நீக்கியிருக்காரு துரைமுருகன்.
ம்.
இப்ப ஒரு வீடியோ வேற வெளியிட்டு இருக்காரு. முப்பதாயிரம் கோடி அல்ல, அவரை கம்மியா சொல்ல போறாருன்னு பார்த்தா அறுபதாயிரம் கோடி மணல்ல வந்து கொள்ளையடிச்சு வச்சிருக்காரு துரைமுருகன்.
ம். <laughs>
அதற்கான ஆதாரங்கள்லாம் என்கிட்ட இருக்கு, கூடிய விரைவில் நான் வந்து வெளியிடுவேன் சொன்னது மட்டும் இல்லாம கதிரானந்த் இருக்காருல்ல, கதிரானந்த் சொன்னாரு ஒரு சமயம், உதயநிதி ஸ்டாலின் எப்பயுமே சிஎம்ல ஆக முடியாது அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லியிருந்தாராம்.
ஆ. ம்ஹும். ஓஹோ!
அதற்கான எல்லா ஆதாரங்களும் நான் வச்சிருக்கேன், கூடிய விரைவில் நான் வந்து வெளியிடுவேன் அப்படின்னு வந்து சத்தியமா சபதம் எடுத்திருக்காரு.
ஓகே.
அதே மாதிரி சொல்லியிருக்காரு அண்ணா, எனக்கு வறுமையில இருந்தாலும் சரி, நான் சாகிற சூழல் வந்தாலும் சரி, நான் திமுக விட்டு போக போறது கிடையாது, உதயநிதி ஸ்டாலின் சிஎம் ஆவார் அப்படிங்கிறதையும் குறிப்பிட்டிருக்காரு.
இப்போ ஆஹா. ஓ! அங்க போடுறாரு போல. பாலா அப்படி போட்டு பார்ப்போம். இன்னும் ரெண்டு நாள் போச்சுன்னா தொண்ணூறாயிரம் கோடி ஒரு லட்சம் கோடின்னு ஏத்திட்டே போயிடுவாருன்னு நினை- ஆ.
அறுபதாயிரம் கோடிங்கிறாங்கல்ல. இப்ப என்னன்னா நம்ம நிருபர் பொன்குமர குருபரன் முதன்மை நிருபர் வந்து அமலாக்கத்துறையில விசாரிச்சிருக்காரு.
ம். ம்.
ஐஐடியும் இஸ்ரோ நிறுவனமும் சேர்ந்து ஒரு ஆய்வு பண்ணிருக்காங்களாம். அதுல தமிழ்நாட்டுல ரெண்டு ஆண்டுகள்ல மட்டுமே ஆறு லட்சம் லோடு மணல் வந்து எடுக்கப்பட்டிருக்கான்.
ஓஹோ!
ஆமா, இப்ப அறுபதாயிரம் கோடிக்கு இது டேலி ஆயிடுச்சுன்னா இதை வச்சு நிச்சயம் துரைமுருகன் வீட்டுக்கு போலாம் அப்படின்னு யோசனை அமலாக்கத்துறை இருக்கான்.
ம். எப்படி பாருங்க. சரி, அப்பாவுக்கு இப்படி ஒரு பிரச்சனைனா பையனுக்கும் ஒரு பிரச்சனை வந்திருக்குது. என்னன்னா, அந்த ரெண்டாயிரத்தி பத்தொன்பது நாடாளுமன்ற தேர்தல் சமயத்துல அஹ், வருமான வருமான வரித்துறை வந்து இவரோட இதெல்லாம் முடக்குனாங்க. நிறைய விஷயம்லாம் நடந்தது. அதுல வந்து அந்த காவல் நிலையத்துல புகார் வந்து பதிவாயிருந்தது.
ம்.
இப்ப அதுல வந்து குற்றப்பத்திரிகை வந்து தாக்கல் பண்ணியிருக்காங்க கதிரானந்துக்கு எதிரா.
ம்.
இன்னொரு விஷயம், நேத்து கோர்ட்லயுமே ஆஜராயிருக்காரு. ஏற்கனவே அந்த ரெண்டாயிரத்தி பதிமூணு பதினாலு காலகட்டத்துல கட்ட வேண்டிய அந்த வருமான வரியை வந்து ரெண்டாயிரத்தி பதினஞ்சுல தான் கட்டினாரு. அது ஏன்னு விளக்கம் கேட்டோம், ஒரு விளக்கம் சொல்லாதனால வருமான வரித்துறை கோர்ட்டுக்கு போனாங்க. அந்த வழக்கு இன்னும் வேலூர் நீதிமன்றத்தில் நடந்துட்டு இருக்கு. ஸோ நேர்ல ஆஜராயிருக்காரு.
ம்.
அந்த வழக்கை இப்போ இருபத்தைந்தாம் தேதிக்கு ஒத்தி வச்சிருக்காங்க.
இல்ல, திமுக ஆட்சிக்கு வந்தா எல்லாமே வாபஸ் வாங்கிட்டு இருக்காங்க, குற்றமற்றவர்னு விடுவிச்சிட்டு இருக்காங்க.
ம்.
இன்னைக்கு இவர் மட்டும் சிக்கியிருக்காரு.
இல்ல, அது அந்த வருமான வரித்துறையும் சம்மந்தப்பட்டிருக்காங்கல்ல. தேர்தல் டைம்ல வந்து எலெக்ஷனே வந்து தள்ளிலாம் நடந்துச்சு. அந்த அளவுக்கு அங்க வந்து அஹ், பணம் புழங்குச்சுன்னு தேர்தல் ஆணையமே சொல்லியிருந்தாங்க.
ஆமா, துரைமுருகனே சொல்லியிருந்தார்ல, நம்ம கூட இருக்கவங்களே இன்கம் டாக்ஸுக்கு எல்லாம் போட்டு விட்டுட்டு இருக்காங்க, நம்ம ஒரு சபதம் எடுக்கணும் அப்படின்லாம் பேசினாரு.
ஸோ அந்த சிக்கல் இருந்ததுனால. ஆ.
அந்த வீடியோ இப்போ இப்பயும் வைரல் ஆகிக்கிட்டு இருக்கு.
ஆமா, இப்ப ஒருத்தர் கூட இருக்கவர் தானே போட்டு விட்டுருக்காரு அமலாக்கத்துறைக்கு. அவரை நீ ஆமா, அறுபதாயிரம் கோடி.
அறுபதாயிரம் கோடியா? அப்ப பிடிஆர் வாய்ஸ்ல ஒருத்தவங்க வெளியாச்சு, அப்ப முப்பதாயிரம் கோடின்னு தான் சொன்னாங்க, இப்ப அதோட அதிகமா இருக்கே.
ஆமா, அதுவும் இவருக்கு மட்டும் சொல்றாங்க அறுபதாயிரம் கோடின்னு. அஹ் இன்னொரு விஷயம் என்னன்னா, இவரை நீக்கியிருக்காருல்ல அந்த அறுபதாயிரம் கோடின்னு சொன்னவரை, அதே மாதிரி ஆமா அதே மாதிரி மூன்று கவுன்சிலர்களையும் நீக்கியிருக்காங்க, திமுக கவுன்சிலரையும், அதாவது சஸ்பெண்ட் பண்ணியிருக்காங்க.
குடியாத்தம் குமரன். ம்.
அஹ் என்ன பிரச்சனைனா, அந்த நெல்லை மேயர் சரவணன் அவரை ஒட்டி சர்ச்சை நம்மளே நிறைய பேசியிருக்கோம்.
ம்.
கவுன்சிலர்களே, சொந்த கட்சி கவுன்சிலர்களே எதிராக இருக்காங்க. அங்க பாளையங்கோட்டை எம்எல்ஏ அப்துல் வஹாபுக்கும் இவருக்கும் பிரச்சனை.
ம்.
அப்புறம் ஒப்பந்ததாரர் ஒருத்தர் வந்து ஆடியோ ஒன்று ரிலீஸ் பண்ணியிருந்தாரு. இந்த மாதிரி ஒரு அதிகமா கமிஷன் கேட்கிறாரு, அதாவது கமிஷன் கேட்டா ஓகே, அதிகமா கேட்கிறாருன்னு சொல்லி பேசின ஆடியோலாம் வந்து வைரல் ஆச்சு.
ம்.
இப்ப என்ன சார் தப்பு, ஆனா அதை வந்து அதிகமா கேட்கிறாருன்னு தானே அவர் சொன்னாரு.
கமிஷன் கேக்குறதே முதல்ல தப்பு.
அதனால வந்து என்ன பிரச்சனைனா, இவர் இப்ப என்ன பிரச்சனை இருக்குன்னா, குறைதீர்ப்பு கூட்டத்துக்கு கவுன்சிலர்கள்லாம் மனுவோட போயிருக்காங்க. போனா அங்க மேயர் இல்ல, துணை மேயர் இல்ல, ஆணையரும் இல்ல, மாநகராட்சி ஆணையரும். யார்கிட்ட கொடுக்கறது மனுவுன்னு சொல்லிட்டு கடுப்பாயிட்டு இருபது திமுக கவுன்சிலர்கள் அங்கே வாசல்லே உட்காந்து தர்ணா பண்ணியிருக்காங்க மாநகராட்சி அலுவலகத்துல. இந்த பிரச்சனை பெருசாக அவங்க வந்து நிறைய குற்றச்சாட்டும் வச்சுட்டு இருந்தாங்க.
ம்.
அ என்னென்ன குற்றச்சாட்டு வச்சிருந்தாங்கன்னா, இந்த மாதிரி அவர் முறைகேடு நிறைய நடக்குது இவர் மேயரா வந்ததுல இருந்து. அதை தாண்டி இவர் வந்து எதையுமே கண்டுக்கிறது இல்ல. மக்களுக்கு பிரச்சனை, குடிநீர் பிரச்சனை இருக்கு, எதுக்குமே அவர் எங்களுக்கு பணமே தரமாட்டேங்கிறாரு தொகுதிக்கு செய்ய, அதாவது வார்டுக்கு செய்ய அப்படின்லாம் சொல்லியிருந்தாங்க. ஸோ இப்போ இதுல வந்து முதன்மையா இருந்த மூன்று பேரை மட்டும் சஸ்பெண்ட் பண்ணியிருக்காங்க.
ம். லியோ படம் ஆரம்பிக்கிறப்ப பிரச்சனை, வெளியிடுறப்ப பிரச்சனை, வந்ததுக்கு அப்புறம் பிரச்சனை, சக்சஸ் மீட்ல விஜய் சொன்ன க-, கதை வந்து பிரச்சனை, சர்ச்சை ஆயிட்டே இருந்தது.
ம். ஆமா.
இப்ப லியோ படத்தை பத்தி தான் மன்சூர் அலிகான் ஒரு கருத்து சொன்னாங்கன்னா தவறான கருத்து தான். திரிஷாவை பத்தி ஒண்ணு சொல்ல, எனக்கு ரேப் சீனே வைக்கல அப்படிங்கிற மாதிரி கருத்து சொல்ல எல்லாருமே கண்டனம் தெரிவிச்சுட்டு இருந்தாங்க. தேசிய மகளிர் ஆணையமே டிஜிபிக்கு வந்து நீங்க விசாரிக்கணும், வழக்கு போடணும் அப்படின்லாம் வந்து சொல்லிக்கிட்டு இருந்தாங்க.
ம்.
சமூக வலைதளத்துல எல்லாருமே பேசிக்கிட்டு இருந்தாங்க. அஹ் குஷ்பு சுந்தர் ஒருத்தரை டேக் பண்ணி கேள்வி எழுப்பியிருந்தாரு. சண்முகம் சின்ராஜ் அப்படிங்கிற நபர், மணிப்பூரில் பெண்கள் அம்மனமாக்கி அடிக்கப்பட்ட போது தூங்கி கொண்டிருந்த குஷ்பு மகளிர் ஆணையம் திரிஷாவுக்காக எழுந்து வந்திருக்கிறதுன்னு சொல்லி டேக் பண்ணி போட அதுக்கு வந்து குஷ்பு பதில் சொல்லியிருக்காங்க.
ம்.
அவர் வந்து டிஎம்கே கூன்ஸ், திமுக குண்டர்கள் அப்படின்னு திட்டிட்டு, உங்களை மாதிரி சேரி லாங்குவேஜில் என்னால் பதில் சொல்ல முடியாது, மணிப்பூர்ல நாங்க என்ன நடவடிக்கை எடுத்திருக்கோம் அப்படிங்கிறத கண்ணை திறந்து பாருங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. அதுல அந்த சேரி லாங்குவேஜுங்கிறத புடிச்சுக்கிட்டாங்க.
ம்ஹும்.
ஏற்கனவே பிக் பாஸ்ல காயத்ரி ராம் சேரி லாங்குவேஜில் பேசாதீங்கன்னு சொன்னது மிகப்பெரிய சர்ச்சையாச்சு. அந்த சேரிங்கிறது என்ன அவ்வளவு மட்டமா, அது மக்கள் இருக்கு வசிக்கிற ஒரு பகுதி தானே அப்படிங்கிற மாதிரி எல்லாம் எல்லாருமே குரல் கொடுத்துட்டு இருந்தாங்க. அது உண்மையும் கூட தான்.
ஆமா. ம்.
அப்புறம் காயத்ரி ராமே மாத்திட்டாங்க அவங்க பேச்சு எல்லாமே, நான் சரின்னு சொன்ன தப்பு தான் அப்படின்ட்டு இருக்காங்க.
ம்.
ஆனா குஷ்பு இப்ப கூட அதை தப்பா ஒத்துக்காம, நான் சேரிங்கிறது பிரான்ஸ் லாங்குவேஜ்ல நான் குறிப்பிட்டு சொன்னேன், ஃபுல்லா இங்கிலீஷ்ல எழுதிட்டு நடுவுல சேரி லாங்குவேஜ்னோட பிரான்ஸ்ல எழுதியிருந்தாங்களா, அதுல பிரான்ஸ்ல வந்து சேரிங்கிற வார்த்தை வந்து அன்பானவர் அப்படிங்கிற அர்த்தமா.
தம் இவங்கெல்லாம் இதெல்லாம் எங்கே போய் சேர்றது? அ அவர் கேட்ட கேள்விக்கும் சரியான பதில் இல்ல. மணிப்பூர்ல என்ன நடவடிக்கை எடுக்கணும், கண்ணை திறந்து பார்த்தோம்னா இங்க என்ன தெரியுது? அப்ப கொந்தளிக்காதவங்க, யூபியில வந்து பிரச்சனை வந்தப்ப கொந்தளிக்காதவங்க இப்ப திடீர்னு கொந்தளிக்கிறாங்க.
ம்.
ஓகே, அவர் பேசுனது ஒரு தப்பான விஷயம்.
அங்க மட்டுமா, இங்க கே டி ராகவன் பிரச்சனை வந்துச்சு, அப்ப கொந்தளிக்கல.
ஆ? ஆமா.
பிஜேபி மகளிர்
அக்கா ஆடியோ வந்துச்சு, அக்கா தம்பி ஆடியோ, அப்பெல்லாம் கொந்தளிக்கல.
ஆ இந்தியா முழுவதும் பிஜேபியில பெண்களுக்கு எவ்வளவு பாதுகாப்பு இருக்குன்னு சொல்லிட்டு தொடர்ந்து நம்ம பேசிக்கிட்டு தான் இருக்கோம்.
ஆ?
அவ்வளவு வீடியோக்கள் வெளியாகிட்டு இருந்துதான் இருந்துச்சு. அப்பெல்லாம் பேசவே இல்லை. திரிஷாவுக்காக மட்டும் ஏன் பேசுறீங்கன்னு தான் கேக்குறாங்க.
ம்.
ஆனா வந்து அந்த சேரிங்கிற வார்த்தை வந்து இவங்க பிரான்ஸ்ல யூஸ் பண்ணாங்கன்னா அதை நம்ம நம்பணுமா?
ஆமா. இது வந்து விளக்கம் சொல்லாம விட்டுருந்தா கூட விட்டுருப்பாங்க. இப்ப ஏதோ ஒண்ணு சொல்றேன்னு ஒரு ஒரு சப்ப கட்டு கட்டு அது கூட சொல்ல முடியாது. ரொம்ப ஒரு விஷயமா சொல்லி ஒரு சீப்பா சொல்லி இப்ப மாட்டிட்டு இருக்காங்க. அதுதான் வந்து என்ன கேட்டிருக்காங்க காயத்ரி ரகுராம் நீங்க சொன்னீங்கல்ல, அவங்க வந்து அஹ், தெலுங்குல வந்து ரேப் அப்படின்னா நாளைக்குன்னு அர்த்தம். அப்ப மன்சூர் அலிகான் பேசுனது நாளைக்குன்னு அர்த்தம் வச்சு புரிஞ்சுக்க முடியுமா?
ம்.
நீங்க என்ன பேசுனீங்கிறது இங்க எல்லாருக்குமே தெரியும். இந்த மாதிரி ஓவர் ஸ்மார்ட்டா ஆக்ட் பண்ணி சீப்பா நடந்துக்காதீங்கன்ட்டு ஒரு அ ட்விட்டர்ல வந்து அதுக்கு ரிப்ளை போட்டிருக்காங்க.
இப்ப காங்கிரஸ் வந்து கொந்தளிச்சு அறிக்கையெல்லாம் வெளியிட்டு இருக்காங்க.
ம்.
குஷ்பு அந்த ட்விட்டை வந்து டெலீட் பண்ணணும், மன்னிப்பு வந்து கேட்கணும், அப்படி இல்லாட்டி நாங்க போராட்டம் நடத்துவோம் அப்படின்னு சொல்றாங்க. அது குஷ்பு வந்து ஆஹா இப்பயாவது காங்கிரஸ் விழிச்சுக்கிட்டாங்களே அப்படிங்கிற மாதிரி சர்க்காசம் பண்ணியிருக்காங்க காங்கிரஸை பார்த்து.
ம். Okay, okay. அதுக்கு எந்த மொழியில மன்னிப்பு சொல்லுவாங்கன்னு வேற தெரியல.
ம். ஆமா.
ஆனா வந்து குஷ்புக்கு இப்ப கடுமையான கண்டனங்கள் வந்து எல்லா பக்கமும் வந்துட்டு இருக்கு. அ இன்னொரு பக்கம் மன்சூர் அலிகான் அவர் வந்து இன்னைக்கு ஆயிரம் விளக்கு போலீஸ் ஸ்டேஷன்ல வந்து அ ஆஜராயிருக்காரு.
ம்.
ஆஜராகி ஒரு அரை மணி நேரம் வந்து அந்த விசாரணையெல்லாம் நடந்திருக்கு. வெளியே வந்துட்டு நான் வந்து பொதுவா சொன்னேன், அது வந்து தப்பா புரிஞ்சுக்கிட்டாங்க அப்படிங்கிற மாதிரி பிரஸ் மீட் கொடுத்துட்டு கிளம்பி போயிருக்காரு. ஸோ அடுத்தடுத்து அவர் மேல வந்து தீவிரமான நடவடிக்கை இருக்கும்னு தான் சொல்றாங்க.
ம். பொதுவா சொன்னோம்னா மன்னிப்பு கேட்டு போயிருக்கலாம்ல. நான் மன்னிப்பு கேட்கிற ஜாதி கிடையாது, அங்க என்ன ஜாதி வந்துச்சு?
ம். ம்.
ஆ? அது தமிழ்நாடே என் பின்னாடி இருக்குன்னா ஒரு பையன் பின்னாடி நிக்கல.
அதுதானே.
ம்?
ஆமா. அ இந்தியாவே எதிர்பார்த்துக்கிட்டு இருந்த ஒரு முக்கியமான நிகழ்வு வந்து இன்னைக்கு நடந்திருக்கு. என்னன்னா, தமிழ் மாநில காங்கிரஸ் இவங்க யாரோட கூட்டணி வைக்க போறாங்க அப்படிங்கிறது இந்தியா தாண்டி பல நாடுகள்லையுமே ஒரு எதிர்பார்ப்பு இருந்தது.
ம்.
இப்போ வந்து ஜி கே வாசன் வந்து அதை விளக்கியிருக்காரு. என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, அஹ், நாங்க இப்போ வந்து யாரோடையும் கூட்டணியில இல்ல, ஜனவரியில எங்க கூட்டணியை பத்தி நாங்க முடிவு செய்வோம் அப்படிங்கிறத வந்து சொல்லியிருக்காரு.
ஆமா, திமுக ஆக்சுவலி திமுகவும் அதிமுகவும் ரொம்ப டென்ஷன்ல தான் இருப்பாங்க.
ரொம்ப சீரியஸா தான் இருக்காரு அவரு. ம். ம்.
ஏன்னா வந்து அவங்க பிஎம்ஏ முடிவு பண்ணுவாங்க, சிஎம் வந்து முடிவு பண்ணுவாங்க. இது விவாதிக்க வேண்டிய ஒரு விஷயம் தான். அனலைசிஸ் பண்ணணும், ஜி கே வாசன் யார் பக்கம் போவாங்க அப்படின்ட்டு.
ஆமா, கண்டிப்பா.
தமிழ்நாட்டோட அரசியல் ஒரு சலசலப்பை ஏற்படுத்தியிருக்காரு ஜி கே வாசன்.
ஆமா, ஏற்படுத்தியிருக்காரு. அதே மாதிரி கேரளா அரசியல்ல வந்து ஒரு சலசலப்பு ஏற்பட்டிருக்கு. இது வந்து என்ன சலசலப்பு அப்படின்னா, கேரளா காங்கிரஸ்ல அந்த இளைஞர் அணிக்கான தலைவருக்கு தேர்தல் நடந்திருக்கு.
ம்.
அதுல ராகுல்னு ஒரு நபர், அஹ் அங்க உள்ள ஒரு ராகுல், அவர் வந்து ஜெயிச்சு இளைஞர் அணி தலைவரா வந்து வந்திருக்காரு.
ம்.
இதுல ஏதோ முறைகேடு நடந்திருக்குன்னு சொல்லி அது போலீஸ் ஸ்டேஷன் வரையும் போயிருக்கு இந்த விஷயம்.
ம்.
அஹ் காவல்துறை வந்து ஒரு நான்கு பேரை வந்து கைது பண்ணியிருக்காங்க ராகுலுக்கு நெருக்கமானவர்கள்ல. அதுல அபி விக்ரம்ங்கிற ஒருத்தரோட போனை வாங்கி காவல்துறை பார்க்க, அதுல வந்து அஜித்குமார் இருக்காருல்ல, நடிகர் அஜித்குமாரோட போட்டோவோட இளைஞர் அணி காங்கிரஸ் அட்டை, உறுப்பினர் அட்டை கொடுத்திருக்காங்க.
ம். ம்.
அதோட சேர்த்து ஒரு இருபத்தி நாலு போலி அட்டைகளை அங்கேயே வந்து கண்டுபிடிச்சிருக்காங்க, போலியா கொடுத்திருக்காங்கன்னு. இது மாதிரி எத்தனை போலியா கொடுத்திருக்காங்க, அஜித்தே சேர்த்திருக்காங்களே, இன்னும் எத்தனை பேரை சேர்த்திருக்காங்க அப்படிங்கிற மாதிரி அப்படிங்கிற மாதிரி அவங்க ஷாக் ஆகி இன்னும் எவ்வளவு பேர் இந்த மாதிரி போலி ஓட்டு போடுறதுக்காக தான் பண்ணியிருக்காங்கன்னு அது பிரச்சனையா போயிட்டு இருக்கு.
ம். விஜய் சேர்க்கலையா, ரஜினியை சேர்க்கலையா? ம், பிரச்சனை ஆயிருக்கு. இன்னொரு பக்கம் பிரச்சனைனா ஐசிஎம்ஆர் இல்ல, அது என்ன ஐஆர்சிடிசி.
ம். ஐஆர்சிடிசி. ஆ, ஆமா.
ஐஆர்சிடிசி இதெல்லாம் காலையில முடங்கிருச்சு.
ம்.
டிஜிட்டல் இந்தியா நாங்க காலையில தற்கால உட்காந்துட்டு இருக்கப்ப என்னப்பா சிஸ்டமே ஒர்க் ஆகலன்னு பாக்குறப்ப முடங்கிருச்சு.
ஆ.
அப்புறம் வந்து சரி பண்ணிருக்காங்க.
சரி பண்ணியிருக்காங்க. இன்னும் நிறைய சரி பண்ண வேண்டியது இருக்கு அந்த ரயில்வேஸ்ல.
ம். நல்லா பிரைவேட்டுக்கு மாத்த சொல்றியா?
இவங்களே அரசு ஏதாவது சரி பண்ணி கொஞ்சம் நல்லா கொண்டு வாங்கன்னு தான் சொல்றேன். உத்தரகாண்ட் மாநிலம் உத்தரகாஷில அந்த டனலுக்குள்ள நாற்பத்தோரு சுரங்க தொழிலாளர்கள் வந்து மாட்டிட்டு இருக்கிறாங்க. இன்னைக்கு வந்து காலையில எட்டு மணிக்குள்ள நாங்க மீட் எடுத்துருவோம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அஹ் சின்ன சின்ன சிரமங்கள் இருந்ததுனால தாமதமாகி இன்னும் ஒரு பதினைந்து மணி நேரம் ஆகும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. நாற்பத்தைந்து மீட்டர் ஒரு பைப் லைனை உள்ள செலுத்தியிருக்காங்க. அது வழியா எடுத்துடலாங்கிற நம்பிக்கை தான் அவங்க கொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ இன்று நள்ளிரவு வந்து நாற்பத்தோரு பேரும் வெளியே வந்துருவாங்க அப்படின்னு சொல்றாங்க. அது ஆம்புலன்ஸ் ஹாஸ்பிட்டல்லாம் தயார் நிலையில இருக்கு.
நிச்சயம் அவங்களுக்காக பிரார்த்தனை செய்வோம், நம்ம மீண்டு வரணும்.
அவங்க அதெல்லாம்.
ஏன்னா ஒரு வார காலமாக அந்த உள்ளே இருக்காங்கல்ல, பதவி இப்பதான் அந்த காட்சிகள்லாம் பாக்குறப்ப.
ஆ. கண்டிப்பா. ஆமா, கண்டிப்பா அவங்க மீண்டு வரணும். அ இன்னொரு பக்கம் வந்து ஃபாத்திமா பீவி, இவங்க வந்து தமிழ்நாட்டுக்கு ஆளுநரா இருந்திருக்காங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஏழுல. இதை தாண்டி வந்து இந்தியாவோட முதல் அ பெண் நீதிபதி உச்சநீதிமன்றத்துக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதுல முதல் பெண் நீதிபதி ஆனாங்க. இஸ்லாமிய சமூகத்தைச் சேர்ந்த முதல் நீதிபதியும் இவங்க தான். இவங்க இன்னைக்கு வந்து கேரளாவில் சேர்ந்தவங்க. இவங்க இவங்க உடல்நல குறைவு காரணமாக தொண்ணூத்தாறு வயதுல வந்து இன்னைக்கு காலமாயிருக்காங்க.
ம்.
அவங்களுக்கு பல தலைவர்களும் வந்து இரங்கல் தெரிவிச்சிட்டு இருக்காங்க. நம்ம நம்மளும் இரங்கல் தெரிவிச்சுக்கலாம். பிரதமர் மோடி அந்த ஜி டுவெண்ட்டி மாநாடை கோலாகலமா இங்க நடத்தி முடிச்சாரு. நம்ம கூட சொல்லியிருந்தோம் விர்ச்சுவலா நடத்த வந்து காணொலி மூலமா நடத்தலாம்ங்கிற பிளானுமே வச்சிருந்தாங்கன்னு. அது நேத்து வந்து நடத்தி முடிச்சிருக்காங்க.
ம்.
அதுல வந்து ரஷ்ய அதிபர் புதின், அப்புறம் கனடா பிரதமர் ஜஸ்டின் ட்ரூடோலாம் கூட கலந்துக்கிட்டாங்க.
ம். புத்தின் ஆன்லைன்லாம் கலந்துக்கிறாரு, நாட்டுக்கு வாங்கன்னா வர மாட்டேங்கிறாரு, அரெஸ்ட் பண்ணிடுவாங்கன்னு பயப்படுறாரு.
நேர்ல பயப்படுறாரு, வரமாட்டேங்கிறாரு வெளியே. இன்னொரு விஷயம் என்னன்னா, அதுல என்ன சொல்லியிருக்காருன்னா, இந்த இஸ்ரேல் ஹமாஸ் போர் வந்து அண்டை நாடுகளுக்கு பரவிடக்கூடாது அப்படிங்கிறத வந்து அழுத்தமா சொல்லியிருக்காரு பிரதமர் மோடி. இன்னொரு விஷயம் வந்து முக்கியமா அவர் சொன்ன விஷயம் என்னன்னா, ஏஐ இந்த தொழில்நுட்பம் வந்து அதிகமா வளர்ந்துகிட்டே போகுது, ஆனா அதுல நிறைய நெகட்டிவ் விஷயங்களும் இருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. ஏன்னா அவரே பாடுற மாதிரிலாம் வருது இல்லை, அதெல்லாம்.
ம். டீப் ஃபேக்ல மாட்டிக்கிறாங்க நிறைய பேரு.
ஆமா ஆமா ஆனா வந்து அது ஒரு சீரியஸான இஷ்யூ தான். ஏன்னா வந்து ஏஐ வச்சு நிறைய தப்பான விஷயங்களும் இங்க பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ அதை உலக நாடுகள் வந்து கண்ட்ரோல் பண்ண நடவடிக்கை எடுக்கணும் அப்படிங்கிறத சொல்லியிருக்காரு.
இல்ல, ரெசிஸ்டன்னு கூட சமீபத்துல சொல்லியிருந்தாரு, எப்படி நம்ம அணுகுண்டுகள்லாம் ரொம்ப ஆபத்தானதுன்னு பாக்குறோமோ அதே மாதிரி ஏஐல தொழில்நுட்பத்தை கட்டுப்படுத்தலைன்னா அந்த அளவுக்கு அதுவும் அபாயகரமானதுதான் சொல்லியிருக்காரு.
ம். ம். ஆமா சொல்லியிருக்காரு.
ஆமா, நம்ம எந்திரன் படத்திலே வேற பார்த்துருக்கோம்.
ம். ஆமா. இன்னொரு விஷயம் வந்து இந்த இஸ்ரேல் ஹமாஸ் போரை பத்தி பேசும்போது அவங்க வந்து இந்த போர் நிறுத்தம் நாலு நாட்களுக்குன்னு சொல்லியிருந்தாங்கல்ல, நிரந்தர போர் நிறுத்தம் ஏற்படும் வரை தென்னாப்பிரிக்கா வந்து இஸ்ரேலோட எல்லா உறவையும் நாங்க துண்டிச்சுக்கிறோங்கிற மாதிரி ஒரு அதிரடி முடிவை வந்து சொல்லியிருக்காங்க.
ம். ஆனா போர் நிறுத்தம் ஈடுபடணும்னு சொல்லிட்டு சீனா மும்முரமா இறங்கியிருக்காங்க. விஸ்வகுரு பட்டத்தை அவர் தட்டிட்டு போயிடுவார் போல இருக்கு ஜி ஜின்பிங்.
ஜி ஜின்பிங்கா? ஜி விட்டுருவாரா?
உன்னோட ஸ்பெஷல் டேலண்ட் என்ன?
டிவி பார்த்துக்கிட்டே மொபைல் நோண்டுவேன் சார்.
தீபாவளிக்கு முன்னாடி பார்த்தா நகைக்கடை, ஜவுளி கடை, ஸ்வீட் கடை, தீபாவளி முடிஞ்சு பார்த்தா
பூரா பயலுகளுக்கும் சளின்னு ஹாஸ்பிட்டல்ல கும்பலா இருக்கிறானுங்க.
அண்ணாமலை போயிருக்க வேகத்தை பார்த்தா தெலுங்கானால சோலி முடிஞ்சிரும் போல
யார் சோழி? நம்ம சோழி தான் அப்படிங்கிற மாதிரி போட்டிருக்கான்.
அப்படின்னு பிஜேபி காரங்களே போட்டிருக்க மாதிரி போட்டிருக்காங்க. பட் கர்நாடகா போனாரு, அங்க அந்த தொகுதி ஜெயிச்சிச்சுல, போயிடுச்சா?
அது இப்போ அறுபத்தாறு தான் போச்சு.
ஐயோ. டிக்ஷனரி எதுக்கு உதவுதோ இல்லையோ?
அவதூறு வழக்கிலிருந்து தப்பிக்க நல்லாவே உதவுது குஷ்பு.
குஷ்பு.
உதவுமா என்ன?
அரசியல்ல இதெல்லாம் சாதாரணமாப்பா.
முதல்வர் மு க ஸ்டாலினுக்கு அது இது எதுங்கிற விருது கொடுத்துடலாம். ஏன்னா நமக்கே கன்ஃபியூஸா இருக்கு.
எதுக்குன்னே தெரியல. எல்லாத்துக்கும் குடுக்கலாங்கிற மாரி தான் இருக்கு.
ஒரு பக்கம் அறுபதாயிரம் கோடி குற்றச்சாட்டு வச்சிருக்காரு சொந்த கட்சிக்காரரு, இன்னொரு பக்கம் பால், பச்சை பாலுக்கு பால் ஊத்திருக்காங்க.
ம். ஆ.
ஆனா அதுக்கு விளக்கம்லாம் ஏத்துக்கவே முடியாத மாதிரி தான் இருக்கு.
ம். இன்னொரு பக்கம் கூட்டணி கட்சிகளே வந்து சொல்றாங்க, நீங்க பண்றது தப்புன்னு.
இன்னொரு அப்ப இன்னொன்னு வேற இருக்கே, இந்த
ஆ. எது? ஆ என்கவுண்டரா?
என்கவுண்டர் மேட்டர் வேற இருக்கு.
ஸ்கிரிப்ட். ஆ.
அதெல்லாம் நிறைய விஷயங்கள் இருக்கனால அது இது எதுன்னு விருது கொடுத்துடலாம்.
ம்.
அவர் கடைசி வரைக்கும் தூங்க விட மாட்டாங்க போல இருக்கு கட்சிக்காரங்க.
ம்.
சர்வாதிகாரியாக மாறுவேன் அப்படின்னு இது வரைக்கும் அந்த மாதிரி பார்த்ததே இல்லையே.
ஆமா. மாறல இன்னும். இன்னும் வெயிட் ப பாயிண்ட் வரட்டும்னு காத்திருக்காரு போல.
ம் ஓகே,
பட் நெறைய பிரச்சனைகள் இருக்கு. அதுல தீவிரமான நடவடிக்கை தேவை.
ரெண்டரை வருஷமா ஒன்னும் பாயிண்ட் வராம இருக்காரு. இன்னும் அடுத்த ரெண்டரை வருஷத்துல முடிஞ்சிருமே ஆட்சி.
<chuckles> ஆட்சியே முடிஞ்சிரும். ஆ.
சரி, நன்றி, வணக்கம்.
நன்றி.